இன்று முதல் நாடு முழுவதும் அமுலாகிறது புதிய அதிரடி சட்டம். தலையசைத்து அனுமதி அளித்த ஜனாதிபதி anura. கெகல்பத்ரவின் பயங்கரமான செயற்பாடுகள், முப்படைகளையும் தாண்டி நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட பயங்கர பொருட்கள், தொடர் விசாரணைகளில் பல அதிர்ச்சி தகவல்கள். இலங்கை வானில் தென்பட்ட சிவப்பு நிலா, ஆவலுடன் பார்வையிட்ட மக்கள். கனடாவில் இருந்து யாழ் வந்து உயிரிழந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண், நடந்தது இதுதான், சோகத்தில் மூழ்கிய கிராமம். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை, கொலைக்கான ஒப்பந்த நபரை அமர்த்தியதே செவ்வந்தி என விசாரணைகளில் கசிந்த தகவல். இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த மக்கள், பிரதமர் கருணியின் அதிரடி அறிவிப்பு, அனைத்தையும் விசாரிக்க அனுமதி. ரணில் தரப்பிலிருந்து மகிழ்ச்சி செய்தி, எம்பி ஆகிறாரா ரணில் விக்ரமசிங்க, வெளியானது புதிய தகவல். எல்ல வெல்லவாய விபத்து, சாரதியின் இரத்த மாதிரிகள் தொடர்பில் வெளியான தகவல். செம்மணி படுகொலைகள் தொடர்பில் புதிய திருப்பம், புதிய தகவல்களை வெளிப்படுத்துவேன். சோமரத்தின ராஜபக்ஷவின் மனைவி திடீர் முடிவு, அச்சத்தில் தென்னிலங்கை. ஜெனீவா கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம், பேசப்பட போகும் தமிழர் விவகாரம். மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்த எல்லையில் விபத்துக்குள்ளான பேருந்து, ஆய்வு செய்யும் பணிகள் ஆரம்பம், வெளியாகும் பல பகீர் தகவல்கள். கொள்கலன் விவகாரம் குறித்து அர்ச்சுனாவின் கருத்து உண்மை, நாமல் பகிரங்கம். அடுத்த சில நாட்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல். ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார். பல்வேறு ஒலிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின்விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என போக்குவரத்து பிரதியமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெல்லவாய வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கல் அருகில் எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்ட பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. தங்காலை நகரசபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்தொன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. முப்பத்தி இரண்டு பேர் பயணித்த இந்த பேருந்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தோரில் பதிமூன்று பேர் இன்னும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்ற கும்பல்களின் தலைவர்களில் ஒருவரான kehalbathra badme உள்ளிட்டவர்களால் நுவரெலியாவில் ரகசிய இடத்தில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டு நாடு முழுவதும் விற்பனை செய்யப்படுவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மெத்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயனங்கள் இந்த ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனினும் badme உள்ளிட்ட குழுவினரால் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் ஐஸ் போதைப் பொருட்கள் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஐஸ் போதைப் பொருட்களைப் போன்று தரம் வாய்ந்தவை அல்ல என்பதையும் போலீசார் தெரிவித்தனர்.
பல சந்தர்ப்பங்களில் நாட்டில் ஐஸ் போதைப் பொருட்களை அவர்கள் தயாரித்திருந்தாலும் அவற்றை சரியான தரத்துக்கு கொண்டுவர முடியாத நிலை காணப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பேலியகொட குற்றப்பிரிவு அதிகாரிகளால் மித்தனிய தலாவ பகுதியிலும் தங்காலை பகுதியிலும் மறைத்து வைக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிலோகிராம் ரசாயனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. விசாரணைகளில் இந்த ரசாயன பொருட்கள் முன்னாள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி மற்றும் அவரின் சகோதரர் பியால் மனம்பேரி ஆகியோரால் மறைத்து வைக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. நேற்று தங்காலையில் கைவிடப்பட்ட காணி ஒன்றில் மித்தனியவில் கண்டெடுக்கப்பட்டதைப் போல மற்றொரு ரசாயன தொகையை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவை பறிமுதல் செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஈரானில் இருந்து இரண்டு கொள்கலன்களில் இந்த ரசாயன பொருட்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். kehalbathra badme இந்த இரண்டு கொள்கலன்களையும் அனுப்பிய நிலையில் அவருக்கு பாணந்துறையைச் சேர்ந்த குடு நிலங்க உதவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு சந்திர கிரகணத்தை நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரடியாக காணக்கூடிய சந்தர்ப்பம் கிட்டியது. அந்த வகையில் பிற்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் பதினொன்று முப்பது மணி வரை தோப்பூர் பிரதேசத்தில் சந்திர கிரகணம் இடம்பெற்ற காட்சியே இதுவாகும். சந்திர கிரகணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையில் இலங்கை மக்கள் காண முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த யுவதியொருவர் புற்றுநோயால் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த ஐந்தாம் தேதி இடம்பெற்றுள்ளது. கனடாவின் ஸ்காப்ரோவைச் சேர்ந்த சதீஸ்வரன் சைனிகா என்ற இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதியே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கனடாவில் வாழ்ந்து வந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த யுவதி சுற்றுலாவுக்காக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார். இவர் வடமராட்சி கல்லுவம் பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த யுவதி தெல்லிப்பளை புற்றுநோய் சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி உயிரிழந்தார். குறித்த யுவதியின் இறுதிக்கிரியைகள் நாளை கல்லுவத்தில் உள்ள அவரின் இல்லத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த சிறுமியின் திடீர் மரணத்தால் வடமராட்சி கல்லுவம் பிரதேசம் சோகத்தில் மூழ்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு அழுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராக கருதப்பட்ட இஷாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட kehalbathra பத்மேவிடம் இடம்பெற்ற விசாரணையில் இசாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றதாக கூறப்பட்டது. கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையை துபாயிலிருந்து kehalbathra badme மற்றும் கமாண்டோ சலிந்த் ஆகியோரால் திட்டமிடப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இந்நடவடிக்கையை செயற்படுத்துவதில் இசாரா செவ்வந்தி முக்கிய பங்கு வகித்தார். கமாண்டோ சலிந்து என்ற கொலையாளி இந்த கொலையை செய்ததாக தெரிய வந்துள்ளது. இசாரா செவ்வந்தி தான் இந்த கொலையை செய்ய கமாண்டோ சலிந்தவை வழிநடத்தியதாகவும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை நடைபெற்ற சில நாட்களுக்கு பின்னர் இசாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளார்.
இறுதிப் போரில் இடம்பெற்ற வெள்ளைக்கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்தவொரு விசாரணைக்கும் எமது அரசு தடையாக இருக்காது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். உண்மையில் உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாமையால் தான் இலங்கை மீது ஜெனீவா குற்றச்சாட்டுகள் நெருக்கடிகள் வலுப்பெற்று வருகின்றன. கடந்த ஆட்சியாளர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று வெறும் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்துள்ளார்களே தவிர அங்கு வழங்கும் உறுதிமொழிகளை உள்நாட்டில் நிறைவேற்றுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை. ஜெனீவாவில் மனித உரிமைகள் அமர்வுகள் நடக்கும் போது இலங்கையில் இருந்து செல்லும் தரப்பு அறிக்கையினை சமர்ப்பித்துவிட்டு நாடு திரும்பியதும் அதை மறந்து விடுகிறார்கள். மறுபடி ஜெனீவா அமர்வுகள் ஆரம்பிக்கும் போதுதான் வழங்கிய உறுதிமொழிகளும் அறிக்கைகளும் அவர்களின் ஞாபகத்துக்கு வருகிறது. இதுவரை காலம் இவ்வாறானதொரு நிலைமையே நாட்டில் இருந்துள்ளது. எனவே ஜெனீவா குற்றச்சாட்டுகளின் நிபுணத்துவ ஒத்துழைப்புகளை சர்வதேசத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளவும் வெளிப்படை தன்மையுடன் செயற்படவும் தயாராகவே உள்ளோம். ஆனால் விசாரணைகளின் பொறுப்பாளர்களாக இலங்கை இருக்கும். இறுதிப் போரில் இடம்பெற்ற வெள்ளைக்கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்த ஒரு விசாரணைகளுக்கும் எமது அரசு தடையாக இருக்காது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் இருந்தால் அது நாட்டிற்கு நல்லது என்று தான் நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஸ்ரீகொத்த ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நேற்று தானம் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. அதன்போது ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப ஏதேனும் ஏற்பாடு உள்ளதா என்று பத்திரிகையாளர்கள் ருவான் விஜயவர்தனவிடம் கேள்வி எழுப்பிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஆனால் அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை. சரியான நேரம் வரும்போது அவர் நாடாளுமன்றத்துக்கு செல்வார். ஆனால் தற்பொழுது அத்தகைய விவாதம் இல்லை, அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை. இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் கூறியுள்ளார். elle வெல்லவாய வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து சாரதியின் இரத்த மாதிரிகள் அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு பரிசோதனைகளுக்காக அனுப்பப்பட உள்ளன. விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சாரதி மது அருந்தியிருந்தாரா என்பது தொடர்பில் அறிவதற்காக சாரதியின் இரத்த மாதிரிகள் அந்த திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் பேருந்தின் சாரதியும் உயிரிழந்தார். இந்நிலையில் விபத்து ஏற்பட்ட பொழுது அவர் ஏதேனும் போதைப் பொருள் அல்லது மதுபானம் அருந்தியிருந்தாரா என்பது தொடர்பில் உறுதி செய்ய இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட உள்ளன. செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தப்படாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துவதாக சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் இதுவரை எந்த ஒரு பதிலும் கிடைக்காத காரணமாக சோமரத்ன ராஜபக்ஷ மீண்டும் தன்னுடைய மனைவியினூடாக கடந்த வாரம் ஜனாதிபதிக்கு மற்றொரு கடிதம் அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தில் கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை விவகாரத்தில் தன்னுடைய வகிபாகம் தான் உள்ளடங்கலாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய ஐந்து இராணுவத்தினரும் திட்டமிட்டு சிக்க வைக்கப்பட்டமை மற்றும் இந்த விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் வகிபாகம் என்பன உள்ளடங்கலாக சோமரத்ன ராஜபக்ஷவால் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்திலும் முன்னைய வெளிப்படுத்தல்களிலும் குறிப்பிடப்பட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரை வெளிப்படுத்தப்படாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய ஆலோசனைக்கு அமைய அந்த வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் வடக்கில் இடம்பெற்ற செம்மணி மனித படுகொலை, வடக்கில் சித்திரவதை கூடங்கள் இடம்பெற்ற விதம், அவற்றுடன் தொடர்புடைய இராணுவ உயர் அதிகாரிகள் தொடக்கம் ஜனாதிபதி வரை அவற்றை செயற்படுத்திய சகல அதிகாரிகளின் பெயர் விவரங்கள் போன்றவற்றை இந்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வெளிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விவகாரம் தொடர்பில் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் சட்டத்தின் முன்பாக நிறுத்துமாறும் பாதிக்கப்பட்ட யாழ் மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுமாறும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் இன்று திங்கட்கிழமை இலங்கை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஆரம்பமாகின்றது. இன்று உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் உரையாற்றுவார். இதன்போது இலங்கை தொடர்பான எழுத்து மூல அறிக்கை பேரவையில் சமர்ப்பிக்கப்படும். பின்னர் இலங்கை நேரம் பிற்பகல் மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை குறித்து விவாதம் இடம்பெறவுள்ளது. இதில் உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் தமது நாடுகளின் நிலைப்பாடு தொடர்பில் கருத்துக்களை முன்வைக்க உள்ளனர். பிரதிநிதிகளின் கருத்துக்களின் பின்னர் இலங்கை அரசின் நிலைப்பாடு, முன்னெடுத்துள்ள நடவடிக்கை தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் விளக்கம் அளிக்க உள்ளார். elle வெல்லவாய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கு தொழில்நுட்ப பிரச்சினை காரணமா என்பதை கண்டறிய அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் விசாரணை நிபுணர் இன்று எல்லவுக்கு சென்று பேருந்தின் பாகங்களை ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து நடைபெற்ற நேரத்தில் பேருந்து மணிக்கு எழுபது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணித்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தடுப்பு தொகுதி இயங்காத காரணத்தால் பேருந்து அதிக வேகத்தில் பயணித்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் பேருந்து இயங்கும் நிலையில் உள்ளதாக கூறும் தகுதிச் சான்றிதழும் பேருந்தில் காணப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட பேருந்தின் சிதைவுகள் தற்பொழுது எல்ல காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மோட்டார் வாகன ஆய்வாளரும் இன்று எல்லவுக்கு செல்லவுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான பொருட்கள் கொள்கலன்களில் கொண்டுவரப்பட்டிருக்கும் நிலையில் கொள்கலன் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூறிய விடயங்கள் உண்மையாக இருக்க வாய்ப்புள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அத்துடன் போதைப்பொருள் குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அடுத்த சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள வானிலை அறிக்கையில் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிய அளவில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். எனவே காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று முதல் நாடு முழுவதும் அமுலாகிறது புதிய அதிரடி சட்டம். தலையசைத்து அனுமதி அளித்த ஜனாதிபதி anura. kehalbathraவின் பயங்கரமான செயற்பாடுகள், முப்படைகளையும் தாண்டி நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட பயங்கர பொருட்கள், தொடர் விசாரணைகளில் பல அதிர்ச்சி தகவல்கள். இலங்கை வானில் தென்பட்ட சிவப்பு நிலா, ஆவலுடன் பார்வையிட்ட மக்கள். கனடாவில் இருந்து யாழ் வந்து உயிரிழந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண், நடந்தது இதுதான், சோகத்தில் மூழ்கிய கிராமம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, கொலைக்கான ஒப்பந்த நபரை அமர்த்தியதே செவ்வந்தி என விசாரணைகளில் கசிந்த தகவல். இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த மக்கள், பிரதமர் கருணியின் அதிரடி அறிவிப்பு, அனைத்தையும் விசாரிக்க அனுமதி. ரணில் தரப்பிலிருந்து மகிழ்ச்சி செய்தி, எம்பி ஆகிறாரா ரணில் விக்ரமசிங்க, வெளியானது புதிய தகவல். elle வெல்லவாய விபத்து, சாரதியின் இரத்த மாதிரிகள் தொடர்பில் வெளியான தகவல். செம்மணி படுகொலைகள் தொடர்பில் புதிய திருப்பம், புதிய தகவல்களை வெளிப்படுத்துவேன். சோமரத்தின ராஜபக்ஷவின் மனைவி திடீர் முடிவு, அச்சத்தில் தென்னிலங்கை. ஜெனீவா கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம், பேசப்பட போகும் தமிழர் விவகாரம். மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்த எல்லையில் விபத்துக்குள்ளான பேருந்து, ஆய்வு செய்யும் பணிகள் ஆரம்பம், வெளியாகும் பல பகீர் தகவல்கள். கொள்கலன் விவகாரம் குறித்து அர்ச்சுனாவின் கருத்து உண்மை, நாமல் பகிரங்கம். அடுத்த சில நாட்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல்.